வெற்றி என்பது, அதாவது தேர்தல் வெற்றி என்பது அது ஏதோ அது மட்டும்தான் ஒரு அரசியல் கட்சிக்கு முக்கியமானது என்று கிடையாது. களத்திலே வியூகங்கள் முக்கியமானது. நமக்கு ரெண்டு எதிரி இருந்தாங்க, அதுல ஒரு எதிரியை ஒண்ணுமில்லாம அடுத்த தேர்தலில் இன்னொரு எதிரியை நம்ம வீழ்த்த ஒரு வியூகம் தான் நடந்தது. அதான் நடக்க போகுது. நான் இன்னைக்கு சொல்றேன், அதை எழுதி வச்சுக்கோங்க. 2026ல தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி ஆட்சி நடைபெறும். உறுதியா நடக்க போகுது. அதனால அதில் நம்ம வெற்றி பெற முடியல, அப்படி இருந்தா வெற்றி பெற்றுக்கலாம், இப்படி இருந்தா வெற்றி பெற்றுக்கலாம்லாம் கிடையாது. அப்படி இருந்தாலும் வெற்றி பெற்ற முடியாது. கடந்த கால அனுபவங்களை வச்சு நான் சொல்றேன். நினைக்க வேண்டாம். நம்ம கால
சின்னையா பெயரை கொண்டிருக்கிற அவருடைய திருமணத்தை நம்முடைய
இனமான காவலர் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயா அவருடைய நல்லாசியுடன் அவருடைய கொள்கைப்படியே இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மலர் மாலையை
இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன்.
அவருக்கு அணிவிக்கின்றேன். பொண்ணு கோழி இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
அளிக்கின்றேன். இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
மாலை போடலாம். கை தட்டுங்க, கை தட்டுங்க, கை தட்டுங்க, எல்லாம் கை தட்டுங்க. சரி, அம்மா நீ சரி உட்காந்து.
ஒரு 5 நிமிஷம் அப்படியே அமைதியாக இருக்கணும். சின்னையா பேச போகிறாங்க. எல்லாரும் அமைதியாக அப்படியே உட்கார்ந்து யாரும் எழுந்திருக்க கூடாது. அப்படியே அமைதியாக ஒரு 5 நிமிஷம் சின்னையா பேச போகிறாங்க, அமைதியாக.
இன்று சிறப்பாக நடைபெற்றது. அந்த மணமக்கள் இறைவனரால இணை பிரியாமல் நீண்ட சந்தோஷத்தோடு வாழ வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்து தருமபுரி மாவட்ட செயலாளர் அண்ணன் அரசாங்கம்.
உங்க பொண்ணு திருமணம் நடந்தது இந்த இடத்துல. இப்பதானே உங்க கல்யாணம் தானேம்மா? நாங்கெல்லாம் வந்திருந்தோம் இல்ல? எல்லாரும் அம்மா ஐயா, நானு, எங்க நாத்தனார் எல்லாரும் வந்திருந்தோம். அவருடைய சண்முக அண்ணனுடைய மகளுடைய திருமணத்திற்கு வந்து. அப்பயும் இதேதான், போற வர யாரா பார்த்தாலும் கையில மாம்பழ சின்னத்தை அப்படி காமிச்சுன்னா மாம்பழத்தை போட்டு போடுங்கன்னு சொல்லுன்னா, இல்ல இல்ல, மாம்பழத்தை தான் எல்லாரும் போடணும் அப்படின்னு. அந்த அளவுக்கு ஒரு வீரமான துடிப்பான ஒரு இருக்கக்கூடாது. கண்டிப்பாக நம்முடைய நல்ல தலைவர்கள் பின்னாடி நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவர் இன்னைக்கு இருக்கிறாங்க. நல்ல நல்ல திட்டங்களை கையில் வைத்திருக்கிறார்கள்.
எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதய தெய்வ மருத்துவர் ஐயா அவர்களுடைய நல்லாசையுடன் நம்மை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய இதய மணமகள் சி சத்யா அவருடைய திருமணத்தை நம்முடைய சின்னையா அவர்களை நடத்தி தருமாறு நான் முன்
வணக்கம்.
நிகழும் ஆனி மாதம் 3ஆம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில்
நிகழும் ஆனி மாதம் 3ஆம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார், திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள்
வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார், திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா ஆகிய நான்
சத்யா ஆகிய நான்
ராணிப்பேட்டை மாவட்டம்
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம்
நெமிலி வட்டம் வட கண்டிகை கிராமத்தில்
வடகண்டிகை கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன்
வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கின்ற அன்புமணி
மணி என்கிற அன்புமணி அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை
அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவராக ஏற்று
துணைவராக ஏற்று
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற
வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்பம் துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதியளிக்கின்றேன்.
இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன். இதற்கு சாட்சியாக
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை அவருக்கும் அணிவிக்கின்றேன்.
இந்த மலர் மாலையை அவருக்கு அணிவிக்கின்றேன். பொண்ணு கோழி நிகழும் ஆனி மாதம் 3ஆம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வடகண்டிகை கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கின்ற அன்புமணி ஆகிய நான்
வணக்கம். நிகழும் ஆனி மாதம் 3ஆம் தேதி இன்று ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வடகண்டிகை கிராமத்தில் வாழ்ந்து வருகின்ற பூங்கோதை அம்மையார், காலம் சென்ற சண்முகம் ரெட்டியார் இவர்களின் மகன் மணி என்கிற ஆகிய நான்
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார் திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி வட்டம் வேடந்தாங்கல் கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சித்ரா அம்மையார் திரு சின்னத்தம்பி இவர்களின் மகள் சத்யா அவர்களை இங்கு வந்திருக்கின்ற பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், உறவினர்கள், நண்பர்கள் முன்னிலையில் என்னுடைய இல்வாழ்க்கை துணைவியாக ஏற்று வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இன்ப துன்பங்களில் சம பங்கு கொண்டு வாழ்வேன் என உறுதி அளிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையும் மங்கள நாணையும் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
இதற்கு சாட்சியாக இந்த மலர் மாலையை மங்கள நாணயம் அவருக்கு அணிவிக்கின்றேன்.
ஏதாவது இருக்கா கேள்விகள்? என்ன இருக்குதா?
இல்லை, அண்ணன் ஃபஸ்ட்டு சொல்லிடுங்க, அப்புறம் நான் கேள்வி கேட்குறேன்.
நடைபெறுகின்ற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளராக பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த சி. அன்புமணி அவர்களை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அன்புமணி அவர்கள் இதற்கு முந்தைய தேர்தலில் அங்கே எங்கள் கட்சி சார்பாக போட்டியிட்டு, இன்னும் சொல்ல போனால் தனியாக போட்டியிட்டு 43,000 வாக்குகளை பெற்றார். இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர், மிக எளிமையானவர், அனைத்து மக்களிடம் நல்ல பெயர் பெற்றிருக்கின்றார். நிச்சயமாக எங்களுக்கு இந்த இடைத்தேர்தலில் மிகப்பெரிய வெற்றியை மக்கள் தருவார்கள். திமுக வெறும் பணத்தை வைத்து மட்டும்தான் இந்த தேர்தலை அணுகிறது. மக்களவை தேர்தல் முடிந்துவிட்டன. இந்த இடைத்தேர்தல் அந்த தொகுதியை சார்ந்த பிரச்சனைகள், அந்த மாவட்டத்தை சார்ந்த பிரச்சனைகளை வலியுறுத்துகின்ற தேர்தல். அது மட்டுமில்ல, திமுக சமூக நீதிக்கு எதிரான ஒரு கட்சியாக மாறியிருக்கிறது.
மைக்கு
கலைஞர் அவர்கள் காலத்தில் ஓரளவுக்கு சமூக நீதியை சார்ந்த ஆட்சியை கொடுத்தார்கள். ஆனால் இப்போ திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் சமூக நீதி என்ற வார்த்தையையே மறந்து விட்டார்கள். ஏதோ மேடை பேச்சு, விளம்பரங்கள், தொலைக்காட்சி விவாதம், இது மட்டும்தான் வார்த்தையில் சமூக நீதி இருக்கிறது அவர்களை சார்ந்தது.
விடுங்க விடுங்க விடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பும் நடத்துவதற்கு தயங்குகிறார்கள், தயங்குவதில்லை, மறுக்கிறார்கள், முடியாது என்று சொல்கிறார்கள், அதிகாரம் இல்லை என்று சொல்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஜாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதற்கு சாதாரண பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. அது சாதாரணமாக நான் சொல்லலை, நான் பஞ்சாயத்து தலைவருக்கு கூட அதிகாரம் இருக்கிறது. ஒரு முதலமைச்சருக்கு இல்லையா என்ன? பீகாரில் நடத்தி முடிச்சு அங்கே இடஒதுக்கீடு அதிகப்படுத்தியிருக்கின்றார்கள். ஆந்திராவில் நடத்திட்டு இருக்காங்க, தெலுங்கானாவில் நடத்திட்டு இருக்காங்க, ஒரிசாவில் நடத்திட்டு இருக்காங்க, கர்நாடகா நடத்தி முடிச்சுட்டாங்க. இவ்வளோ மாநிலங்களில் நடத்தி முடிச்சுட்டாங்க. அப்புறம் தமிழ்நாட்டில் எங்களுக்கு அதிகாரம் இல்லை சொல்வது இது மக்களை ஏமாற்றுகின்ற செயலாக நான் பார்க்குறேன். ஸ்டாலின் அவர்களுக்கும் சமூக நீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. அதே போன்று வன்னியர்களுக்கு 10.5 விழுக்காடு இடஒதுக்கீடு அந்த பிரச்சனை 2 ஆண்டுகளுக்கு முன்பு உச்சநீதிமன்றம் தீர்ப்பின்படி தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு உள் ஒதுக்கீடு கொடுக்க எந்த தடையும் கிடையாது, தரவுகளை சேகரித்து நீங்கள் கொடுக்கலாம் என்று ஆணை பிறப்பித்து கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் ஆகிறது. அந்த 2 ஆண்டு காலமாக இன்னும் தரவுகளை சேகரிக்கிறாங்களா? கம்ப்யூட்டரில் இருக்கிற தரவுகளை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இவங்களுக்கு என்ன எவ்வளோ நாள் ஆகும்? ஒரு வாரம், 2 நாள், ஒரு வாரம், 10 நாளில் செஞ்சிருக்கலாம். ஆனால் ஸ்டாலின் அவர்களுக்கு செய்யறதுக்கு மனசு கிடையாது. தேர்தல் நேரத்தில் வன்னியர்கள் பேரில் ஓட்டு கேட்கறது. இப்போ நீங்கள் இந்த இடைத்தேர்தல் நீங்கள் பார்க்க போகிறீங்க, நாங்கள் கொடுப்போம், இடஒதுக்கீடு கொடுப்போம்லாம் பொய் பேசிகிட்டு இருக்கிறாங்க. மக்கள் எல்லாம் இப்போ தெளிவாக இருக்கிறாங்க, விவரமாக இருக்கிறாங்க, ஏமாற்ற முடியாது அதெல்லாம். அதனால் இந்த இடைத்தேர்தலுக்காக மட்டும் நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் சமூக நீதி நிலைநாட்ட வேண்டும். நேற்று முந்தா நாள் ஒரு செய்தி, ஒரு பதிவு, ஒரு வீடியோ பார்த்தேன் நான். எங்கேயோ ஒரு பேருந்து நிலையத்தில் ஒரு பெண்ணுக்கு, கரூர் நினைக்கிறேன், பாதுகாப்பு இல்லை, மது அறிந்து விட்டு ஒரு நபர் வந்து போயிட்டு அந்த பெண்ணை வந்து கூப்பிடுறாரு. காவல்துறைக்கு இப்போ புகார் அடிச்சாலும் ஒன்றும் கிடையாது. இதுதான் தமிழ்நாட்டு நிலை. எங்கே பார்த்தாலும் இந்த கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க. கஞ்சா மட்டும் இல்லை, அபின், காக்கேன், ஹெரோயின், LSD, ஆம்பிட்டமின், இதெல்லாமே இது போன்ற போதைப் பொருட்கள் இந்தியாவிலேயே அதிகமாக தமிழ்நாட்டை தான் வித்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்காவுக்கு நிகராக தமிழ்நாட்டில் இந்த பொருட்கள் எல்லாமே கிடைக்குது. இந்த பொருளை யார் பயன்படுத்துகிறாங்கன்னா கல்லூரி பிள்ளைகள் மட்டும் கிடையாது, பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகளை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இது சம்மந்தமாக எத்தனையோ முறை ஸ்டாலின் அவர்களுக்கு கோரிக்கை வைத்து போராட்டம் நடத்தி அறிக்கை வச்சுக்கிட்டு விழிப்புணர்வு என்னென்னமோ பண்ணி பார்த்தோம், ஒன்றும் நடக்கிற மாதிரி தெரியல. ஏதோ பேருக்குன்னு ஒரு ரிவ்யூ பண்ணுறாரு. அந்த ரிவ்யூ பார்த்து எல்லா விவசாயிகளுக்கும் நிவாரணம் கொடுக்கணும், குறுவை சாகுபடி செய்கின்ற அத்துணை விவசாயிகளுக்கு நிவாரணம் கொடுக்கணும். அதனால் இதெல்லாம் அரசு கவனத்தில் எடுக்கணும்னு நான் கேட்குறேன்.
சார், இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து கூட்டணி கட்சி ஆட்சி அமையும்னு சொல்லியிருக்கீங்க. யார் தலைமையில் அந்த ஆட்சி அமையும் எதிர்பார்க்குறீங்க?
அது நீங்கள் பார்க்க போறீங்க, ஏன்னா நிச்சயமாக இந்த இரு கட்சிகள் இல்லாத ஒரு கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் நடைபெறும், நடக்க வேண்டும் என்று மக்களுடைய மனதில் ஆழமான கருத்து இருக்கிறது. அதை உறுதிப்படுத்துகின்ற வகையில் பாட்டாளி மக்கள் கட்சி செயல்படும்.
சார், அதே போல் இப்போ
இடைத்தேர்தலில் சார், விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுகவும் தேமுதிகவும் புறக்கணிச்சிருக்காங்க. இது வந்து நமக்கு பாமகவுக்கு சாதகமாக இருக்கும்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்கீங்களா?
அது இல்லைன்னா கூட பாமக சாதகமாக இருக்கும்.
சார், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உள்ளாட்சி தேர்தல் நடைபெற இருக்கிறது. இந்த உள்ளாட்சி தேர்தலில் பாமக தனித்து போட்டியிடுமா எப்படி சார்?
அது நம்ம பார்க்கலாம், இன்னொரு 6 மாதம் இருக்குது, அதுக்கு நாங்கள் முடிவு பண்ணுவோம் எப்படி தேர்தல் நெருக்கத்தில் நாங்கள் முடிவு பண்ணுவோம் எப்படி முடிவு பண்ணுவோம்.
சார், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் வந்து நடந்து முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள் எப்படி பார்க்குறீங்க சார்? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நான் அதாவது அதிக அளவில் வெற்றி பெறக்கூடிய கட்சி நம்ம எதிர்பார்த்தோம். இந்த நிலையில் வந்து இப்போ திடீர்னு ஒரு பெரிய மிகப்பெரிய இது நடந்திருக்கு.
இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் தான். மக்களுடைய தீர்ப்பை நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம். திமுக பணபலத்தை வைத்து அதிகாரத்தை வைத்து வெற்றி பெற்றிருக்கிறது, பொய் பிரச்சாரங்களை சொல்லி வெற்றி பெற்றிருக்கிறது. அது மக்களவை தேர்தல். ஆனால் சட்டமன்ற தேர்தல் வேறு. அதனால் நிச்சயமாக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில், ஏன்னா இன்னைக்கு திமுக அரசு மீது மக்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார். இந்த கோபம் நாளுக்கு நாள் அதிகமாகி, ஏன்னா எங்கே பார்த்தாலும் லஞ்சம், ஊழல், சாராயம், போதைப் பொருள், இப்படிதான் ரொம்ப மோசமான ஒரு சூழல் போயிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லை, இப்போ மின் கணக்கு எடுப்பு மாதம் மாதம் நடத்துவோம்னு சொன்னாங்க. மின் கட்டணம் கிட்டத்தட்ட 5 முறை இந்த 1.5 ஆண்டில் ஏற்றிக்கிட்டாங்க. மிகப்பெரிய ஒரு சுமையாக இருக்குது, மக்களுக்கு சுமையாக இருக்குது. விலைவாசி ஏறிடுச்சு, மின் கட்டணம் ஏறிடுச்சு. அந்த பள்ளிக்கூடத்தில் படிக்க முடியல. எல்லாம் இப்போ அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கணும்னு எல்லாம் இப்போ வந்துட்டு இருக்கிறாங்க எல்லாம். அதனால் அவங்களுடைய நிதி சுமை, மக்களுடைய பொதுமக்களுடைய நிதி சுமை அதிகமாக இருக்குது அதில். இதெல்லாம் ஆனால் நிர்வாகம்னு எதுவும் தமிழ்நாட்டில் நடக்கலை. ஒரு சில பேர் வந்து அது கொள்ளடிச்சுக்கிட்டு காசு சம்பாரிச்சுக்கிட்டு அவ்வளோதான் இருக்கிறாங்க. அதான் இப்போ நம்ம பேருந்துகள்லாம் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, திடீர்னு உள்வாங்குது, திடீர்னு இப்போ இந்த வீல் கலந்து போயிட்டு இருக்குது. இப்படிலாம் இருக்கிற பேருந்துகள்லாம் வச்சுக்கிட்டு அப்போ அது புது பேருந்துகள், அதில் ஊழல் நடக்கும்.
சார், இப்போ 10.5 இடஒதுக்கீடு வழங்கலை, இப்போ அதுக்கு கோர்ட்லேயும் கொடுத்துருக்காங்கன்றீங்க. இப்போ இது வரைக்கும் நடவடிக்கை, அதுக்கு அடுத்த கட்ட போராட்டமாக என்ன எடுக்க போறீங்க சார்?
இல்லை, நாங்கள் இது சம்பந்தமாக இந்த 2 ஆண்டு காலத்தில் மருத்துவர் ஐயா அவர்கள் முதலமைச்சரை 3 முறை சந்தித்திருக்கின்றார். நான் முதலமைச்சரை 4 முறை இதுக்கு மட்டும் நான் சந்திச்சிருக்கிறேன். GK மணி அவர்களும் பாலு உள்ளிட்ட குழுக்கள் முதலமைச்சரோ அமைச்சர்களோ அதிகாரிகளோ பேக்வர்ட் கிளாஸ் கமிஷனோ 50 முறை சந்தித்திருக்கின்றோம். வலியுறுத்தி ஒவ்வொரு முறையும் வலியுறுத்தி நாங்கள் செய்கிறோம் செய்கிறோம் செய்கிறோம்னு 2 ஆண்டு காலமாக இழுத்துட்டு இருக்கிறாங்க. என்ன தரவுகள் டேட்டா இருக்குது, கம்ப்யூட்டரில் இருக்குது, அது கொடுக்கறதுக்கு உங்களுக்கு என்ன பிரச்சனை? மனசு இல்லை.
முதலமைச்சருக்கு மனசு கிடையாது. அப்படி முதலமைச்சருக்கு மனசு வந்தாலும் முதலமைச்சர் சுற்றி இருக்கிற 4-5 அமைச்சர்கள் இருக்கிறாங்க. அவங்க என்ன அமைச்சர்களாக நான் பார்க்கல, வியாபாரிகளாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அவங்க வணிகர்கள், வியாபாரிகள். அந்த பதவி பொறுப்பை வச்சுக்கிட்டு வியாபாரம் செஞ்சுக்கிட்டு பணத்தை கொள்ளடிச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்கள தான் நிர்வாகம்னு அவங்களுக்குலாம் தெரியாது. எப்படி நிர்வாகம்னு அவங்கள பொறுத்த வரைக்கும் நீ எவ்வளோ கொடுக்குற அவ்வளோதான். அந்த 3-4 பேர் வந்து முதலமைச்சரை தவறான வழி நடத்துகிறார்கள். இந்த கொடுத்துட்டா பிரச்சனை ஆகிடும், ஓட்டு போட மாட்டாங்க, அவங்க ஓட்டு போட மாட்டாங்க, இவங்க ஓட்டு போட. இது அரசியல் பிரச்சனை கிடையாது, இது வந்து சமூக பிரச்சனை, சமூக நீதி பிரச்சனை. கடைசி நீங்கள் தொடர்ந்து நீங்கள் பார்த்துட்டு வர்றீங்க. இந்த சமீபத்தில் இந்த 10வது 12வது தேர்வில் பார்த்தீங்க. கடைசி 15 மாவட்டம் 12வது தேர்வில் வட மாவட்டம், 10வது தேர்வில் கடைசி 17 மாவட்டம் வட மாவட்டம், அதிகமாக சாராயம் விற்கிற மாவட்டம் வட மாவட்டம், தொழில் இல்லாத மாவட்டம் வட மாவட்டம், பர் கேபிட்டா இன்கம் மிக குறைவான மாவட்டங்கள் வட மாவட்டங்கள். இப்படி வட மாவட்டத்தில் தொழில் இல்லை, கல்வி இல்லை, வேலை வாய்ப்பு இல்லை, குடிசைகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இதுக்கு சிறப்பு கவனம் யாரும் செலுத்தலை. அதுக்காக தான் இந்த இடஒதுக்கீடாக கொடுத்தீங்கன்னா ஏதோ படிக்கிறது படிக்கலாம், முன்னுக்கு வரலான்னு பார்த்தா அதுவும் கொடுக்கறதுக்கு மனசு இல்லை. இந்த மாவட்டத்தை முன்னேற்றுவதற்கும் வழி இல்லை, இவங்க செய்யறதுக்கு அவங்க நோக்கம் கிடையாது. அதனால் இது நிச்சயமாக மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். விக்கிரவாண்டி, கடந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுக வெற்றி பெற்றால் உடனடியாக நாங்கள் வன்னியர்களுக்கு 15 விழுக்காடு இடஒதுக்கீடு உள்ஒதுக்கீடு நாங்கள் தருகின்றோம் என்று சொல்லி கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் ஆகிறது. அவங்க ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டுகள் ஆகிறது. ஆனால் இன்னும் கொடுக்கல. அதால் தேர்தல் வந்ததுன்னா பொய் சொல்லுவாங்க. அது திமுகவுடைய டிஎன்ஏல இருக்கு. இந்த பொய் வாக்குறுதிகளை கொடுத்து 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 ஏமாற்றி ஏமாற்றி கல்வி கடன் ரத்து, நகை கடன் ரத்து, அப்புறம் விவசாய கடன் ரத்து, நீட்டு தேர்வு ரத்து, மாதம் மாதம் நாங்கள் மின் கணக்கெடுப்பு நடத்துவோம், அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதியத்தை கொடுப்போம், இப்படி சொல்லி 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 எல்லா தரப்பு மக்களையும் ஏமாற்றி ஏமாற்றி ஆட்சிக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. இனி ஏமாற்ற முடியாது.
சார், இப்போ இந்த நீட் தேர்வு விஷயமா சொல்லியிருக்கீங்களா சார்? நீட் தேர்வில் பல்வேறு குளறுபடிகள் நடந்திருக்கு. மாணவருக்கு மதிப்பெண் வந்து நாங்கள் வந்து இதுவாக கொடுக்குறோம் அப்படின்னு இருக்கு. அதை பற்றி உங்களுக்கு கருத்து சார்?
நீட்டு தேர்வு இருக்கக்கூடாது. நீட்டு தேர்வு இந்தியாவுக்கு தேவையில்லை. அந்தந்த மாநிலங்களில் என்னென்ன கொள்கை இருக்கோ அந்த கொள்கைப்படி அந்த மாநிலத்துக்கு அந்த உரிமையை கொடுத்துடணும், அதிகாரத்தை கொடுத்துடணும். இதுதான் தொடர்ந்து நாங்கள் சொல்லிட்டு வரோம். நான் அமைச்சராக இருந்த நேரத்திலிருந்து இந்த நீட்டு சம்பந்தமான அழுத்தங்கள் எனக்கு கொடுக்கப்பட்டது நான் மறுத்துட்டேன், முடியவே முடியாதுன்னு சொன்னேன். நான் வந்ததுக்கு பிறகுதான் அதுக்கப்புறம் தான் இதெல்லாம் போயிட்டு நீட்டுன்னு கொண்டு வந்து மிகப்பெரிய குளறுபடிகள்லாம் இருக்குது. நீட்டு தேர்வில் வந்து நியாயம் கிடைக்காது, நீதி கிடைக்காது, சமூக நீதி கிடைக்காது. இதில் நிறைய குளறுபடிகள்லாம் இருக்குது. நீதிமன்றத்துக்கு போயிருக்கிறாங்க. நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குதுன்னு பார்க்கலாம்.
சார், ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மசோதா வந்து இங்கே நிறைவேற்றினாங்க. அந்த மசோதா ஆளுநர் இப்போ தான் குடியரசுத் தலைவர் அனுப்பிச்சி வச்சிருக்காங்க. இப்போ குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்தா மாநிலங்கள் தப்பிக்க முடியுமா?
ஆளுநர் அதுக்கு முன்னே ஆளுநர் வந்து சம்பந்தமாக மசோதா வந்து அனுப்பிச்சிருக்கிறார்.
ஒப்புதல் கொடுப்பாரா எதிர்பார்க்குறீங்களா சார்?
கடந்த ஆண்டு அனுப்பி வைத்திருக்கிறார். குடியரசுத் தலைவரிடம் இருக்குது, அது வலியுறுத்தி பண்ணணும். ஆனால் அது வந்து அது மத்திய அரசாங்கம் அவங்களுக்கு ஒரு கொள்கை வச்சிருக்கிறாங்க, மாநில அரசு ஒரு கொள்கை வச்சிருக்குது. எங்கள் கட்சியினுடைய கொள்கை நீட்டு இருக்கக்கூடாது. அது சம்பந்தமாக என்னென்ன அழுத்தங்கள் கொடுக்கணுமோ நாங்கள் நிச்சயமாக கொடுப்போம். ஏன்னா ஒரு மருத்துவராக, முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சராக நான் சொல்கிறேன், நீட்டு தேர்வு தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியாவுக்கு தேவை கிடையாது. ஏன்னா நீட்டு தேர்வு கொண்டு வந்ததற்கு காரணம் தகுதியான மருத்துவர்கள் கொண்டு வரணும்னு ஒன்று, மருத்துவ கல்வியை வணிகமயமாக்க கூடாது என்று முக்கிய காரணங்களாக கொண்டு வந்தார். இன்னைக்கு மருத்துவ கல்வி வந்து இந்தியா முழுவதும் மிகப்பெரிய வணிகமாகிடுச்சு. மருத்துவ கல்லூரியில் ஒரு 7 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டணம் பார்த்தீங்கன்னா 3 லட்சம் 4 லட்சம் அவ்வளோதான் அதிகமாக இருந்தது. இன்னைக்கு 28 லட்சம் 30 லட்சம் MBBS கட்டணம், பிஜி கட்டணம் 70 லட்சம் 80 லட்சம் ஒரு ஆண்டுக்கு. அது இல்லாமல் நீட்டு பயிற்சி மையங்கள் இருக்குது, கோச்சிங் சென்டர், இது 2 லட்சம் கோடி ரூபாய் ஒரு ஆண்டுக்கு வணிகம், பிஸ்னஸ். அப்போ பணம் வச்சிருக்கவங்கன்னா அப்போ நீட்டு படிக்க முடியும், கிராமத்தில் பிள்ளைங்களாம் படிக்க முடியாது. அப்போ என்ன இது நியாயம் கிடைக்குது, என்ன நீதி கிடைக்குது இதில்? அது மட்டும் இல்லை, ஒரு பையன் 520 மதிப்பெண்கள், 720 520 மதிப்பெண்கள் பெற்ற பையன், அவங்க அப்பா சாதாரண ஏழை, அதாவது ஏழை விவசாயி, அவனால் படிக்க முடியல அவனால். ஆனால் 110 மதிப்பெண்கள் வாங்கின ஒரு கோடீஸ்வரன் பையன் MBBS படிக்கிறான். ஏன்னா அவனால் 28 லட்சம் கட்ட முடியுது. அப்போ என்ன நியாயங்க இது? பணம் வச்சிருந்தேன்னா அப்போ என்ன தகுதி இருக்க போகுது? கடந்த ஆண்டு வந்து பிஜியில், நீட் பிஜியில் பார்த்தீங்கன்னா என்ன எலிஜிபிலிட்டி தெரியுமா? தகுதி 0. அப்போது உங்களுக்கு தரமான மருத்துவர்கள் வருவாங்களா? எப்படி வருவாங்க? யார் பணம் வச்சிருக்காங்களோ அவங்க தான் படிக்க முடியும். தகுதியான திறமையான கிராமப்புற மாணவர்கள், ஏழை மாணவர்களுக்கு வேலை இல்லை, எங்கே கிடைக்காது. அதனால் நீட்டு தேர்வு தேவை இல்லை எங்கள் நிலைப்பாடு.
Okay sir, thank you sir.
நன்றி நன்றி.